நடந்து கொண்டிருக்கும் நடந்து முடிந்த ஆணவ கொலைகளுக்கு என்னுடைய வன்மையான கண்டனத்தை பதிவு செய்து கொள்கிறேன். அதற்கு தனிச்சட்டம் வேண்டும் என்பதற்கும் முழு ஆதரவோடு நான் செயல்பட தயாராக இருக்கிறேன். என் வகையில் அதற்காக என்னென்ன செய்ய வேண்டும் என்று தோழர்கள் சொன்னார். அதற்கான முன்னெடுப்பை நான் செய்ய தயாராக இருக்கிறேன். இங்க நான் ஒரு ஸ்பெஷலா ஒரு thanks சொல்லணும்னா தோழர் கௌசல்யா அவர்கள்ட்ட சொல்லணும். ஏன்னா இந்த ஆணவ கொலைகள் ஏன் நடக்குதுன்னா ஆணவம் தான். ஆனால் அதில் ஒரு அச்சுறுத்தலும் வர வேண்டும் என்பதுதான் அவங்களுடைய முக்கியமான குறிக்கோள். இப்படி ஆணவ கொலைகள் நடக்கும்போது இந்த மாதிரி காதல் பண்றதுக்கு பயம் வந்துடும், அவங்க ஒளிஞ்சு ஓடிடுவாங்க. அப்படிங்கிற ஒரு நினைப்பை மாத்துறதுக்கு தோழர் கௌசல்யா போன்றவர்கள் முன்வர். இன்னும் நிறைய கௌசல்யாக்கள் உருவாக்க வேண்டும் தமிழ்நாட்டில். இந்த மேடை வந்து எனக்கு ஒரு பள்ளிக்கூட வகுப்பா இருந்தது. ஆணவ கொலை அப்படிங்கிறதுல எனக்கு இருந்த புரிதல் போக இங்கு தோழர் தியாக அவர்களும் தோழர் எவிடன்ஸ் கதிர் அவர்களும் மற்றுமுள்ள தோழர்களும் ஆமீர் போன்றவர்களும் அனைவரும் பேசும்போது தான் தெரிஞ்சது, ஆணவ கொலைங்கிறது வந்து இந்த பிசி ஓபிசி எம்பிசிக்கும் எஸ்சிக்கும் நடுவில் நடக்கிறது இல்லை, அவங்களுக்குள்ளேயே கூட நடக்குது அப்படிங்கிறது தெரியுது.